Hi friends, Pankaj Nalabagathil இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோலாம் உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ ஒரு கடாயில் தண்ணீர் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி வந்து ரொம்ப முக்கியம், மிஸ் பண்ணாமல் சேர்த்துங்க. இங்கே வந்து 2 கட் பண்ணிய பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதோட 2 தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். இது கொதிக்கும் போதே இந்த வெங்காயம் தக்காளியில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இந்த கிரேவி வந்து 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு. தண்ணீரெல்லாம் மட்டும் தனியாக இருத்திட்டு வெங்காயம், தக்காளி, முந்திரி இதோட கொத்தமல்லி விதை சேர்த்து நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சிடலாம், பேஸ்ட் மாதிரி. இப்போ இங்கே காலிஃப்ளவர் ஒன்று எடுத்திருக்கோம். எடுத்து வைத்திருந்த காலிஃப்ளவரை நல்லா சுத்தப்படுத்திடலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு தண்ணீரெல்லாம் இருத்திட்டு காலிஃப்ளவரை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த இடத்துல நான் மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம மஞ்சள் உப்பு கொதிக்க வைத்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது மசாலா எல்லாமே காலிஃப்ளவரில் ஈஸியாக இறங்கும். அது மட்டுமல்ல, காலிஃப்ளவரை வேக வைக்கும்போது ரொம்பவும் குழையாமல் இருக்கும். நமக்கு வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இந்த கிரேவியும் கிடைக்கும். அதனால் இந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இந்த இடத்துல நான் வாசனைக்கு கொஞ்சமாக கசூரி மெத்தியும் சேர்த்துக்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். கடலை எண்ணெய், வெஜிடபிள் ஆயில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலம் எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடலாம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஈவன் தயிர் சாத்து கூட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த இடத்துல நம்ம இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். நம்ம அரைத்து வைத்த தக்காளி, வெங்காயம், முந்திரி விழுதை இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இங்கே சேர்த்துட்டு இது தெறிக்க ஆரம்பிக்கும், கொஞ்சம் மூடி போட்டுடலாம். இப்போ நம்ம இதில் மிளகாய்த்தூள், உப்பு, கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இது வீட்லேயே தயார் செய்த கரம் மசாலா தூள். இந்த ரெசிபி வந்து நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் நம்ம எடுத்து வைத்திருந்த தண்ணீரை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டுடலாம். 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். இந்த டைமில் வதக்கிய காலிஃப்ளவரை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணீர் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் விட்டுட்டு 2லேருந்து 3 நிமிஷம் மூடி போட்டுடலாம். காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் வேகணும். அது மட்டும் இல்லை, மசாலா எல்லாமே இறங்கணும். இதோட நம்ம கசூரி மெத்தியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுடலாம். இது 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே நல்லா கொதித்து நமக்கு கிரேவி வந்து தயாராகிருக்கும். இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, தயிர் சாதம், சாதாரணமாக சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதன் மேலே நம்ம கொத்தமல்லி தழை தூவிடலாம். நமக்கு வந்து Cauliflower gravy வந்து தயாராகிடுச்சு. நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.